Biggboss Raju அவர்கள்கிட்ட ரீசன்ட் இன்டர்வியூல தளபதியோட நேமை யூஸ் பண்ணி நீங்கள் Promotion பண்ணிக்கிறதா ஒரு விமர்சனம் இருக்கே, அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எந்த இன்டர்வியூக்கு போனாலுமே thalapathy பற்றி தான் ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேட்குறாங்க. Bun butter jam பற்றி ஃபோனில் thalapathy என்ன சொன்னாரு, அண்ட் தளபதியோட நீங்கள் எடுத்த ஃபோட்டோ எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸை நான் யார்கிட்டயுமே கேட்க சொல்லலை. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது அதுக்கு ஆன்சர் பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? அண்ட் thalapathy எனக்கு கால் பண்ணி விஷ் பண்ணது என்னோட லைஃப்ல எனக்கு ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட்டு. ஸோ அதை பற்றி பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அண்ட் இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ்ல அதை பற்றி நான் பேசுறேன்றது தளபதிக்குமே தெரியும். அண்ட் அவர் விஷ் பண்ணதே இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷனாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அவர் கால் பண்ணதை நான் ஷேர் பண்ணேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லா இன்டர்வியூஸ்லையும் கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வர்றதை நான் தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு. அண்ட் biggboss Raju அவர்கள் தளபதியோட ஒரு வெறித்தனமான ஃபேனுன்றது தளபதிக்கும் தெரியும். ஸோ ஒரு ஃபேனுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் அவர் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாரு. அண்ட் இதை வச்சு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் பண்ணதே. அண்ட் ராஜு அவர்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் போய் பார்த்தீங்கன்னா தளபதியோட இருக்கிற போட்டோவை தான் பின் பண்ணி வச்சிருப்பாரு. ஸோ ஒரு வேற லெவல் thalapathy ஃபேன் தான். அதனால தாராளமா தளபதியோட நேமை ப்ரொமோஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், அந்த உரிமையே அவருக்கு இருக்கு. அண்ட் தளபதியே இப்போ அந்த ஒரு உரிமையை கொடுத்துருக்காருன்னும் போது கண்டிப்பா பண்றதுல தப்பே இல்லை. அண்ட் இந்த bun butter jam படம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ ராஜு அவர்களுக்கு ஹீரோவா முதல் படமே வெற்றி படமா அமைதான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.